மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையன்பம் மெய்யன்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறைவழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு திருப்புகழிலிருந்து அருணகிரிநாதர் அருளிய ஒரு பிரபலமான பாடல், முத்தை தெரு பத்தி திருநகை என்கின்ற பாடல். இந்த பாடல் உங்களுக்கு நிறைய பக்தி மார்க்க விளக்கம் கிடைத்திருக்கும். ஞான மார்க்க விளக்கம் கிடைப்பது என்பது சற்று குறைவாகவே இருக்கிறது என்ற காரணத்தினாலே நான் உங்களுக்கு ஞான மார்க்க விளக்கத்தை அளிக்க இருக்கிறேன். நண்பர்களை, நான் தரக்கூடிய தரவுகள் அனைத்துமே நன்கு ஆராயப்பட்டு அந்த ஆராய்ச்சி முடிவிலே தெளிவுற்று அந்த தெளிவின் மூலம் கிடைப்பதுதான் உங்களுக்கு இந்த விளக்க உரை. எனவே இப்பொழுது இந்த பாடல் மிக பெரிது. எனவே 12 வரிகளுக்கு மட்டும் முதல் காணொலியாகவும் அடுத்த 12 வரிகள் அடுத்த காணொலியாகவும் வழங்கலாம் என்று கருதுகிறேன் நண்பர்களே. எனவே இந்த பாடல் முத்தை தெரு பத்தி திருநகை. இப்பொழுது இந்த பாடலை கேளுங்கள். அதற்கான விளக்கத்தை, ஞான விளக்கத்தை நான் தர இருக்கிறேன். இதே பாடல்.
தரு பத்தி திருநகையத்திக்கிரி சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முத்தை தரு பத்தி திருநகையத்திக்கிரி சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரருமடி பேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரருமடி பேண.
பாடலுக்கான விளக்கம் இதுதான். முத்தை தெரு பத்தி திருநகை அத்தைக்கரை சக்தி சரவண. இந்த முத்தை என்பது என்ன? முத்தை என்பது இங்கே முன்னிடம், திரைச்சி என்று பொருள். முன்னிடம் உள்ள திரைச்சி. முன்னிடம் என்பது என்ன? முன்னிடம் என்பது நமக்கு இங்கே நெற்றி புருவம்தான் முன்னிடம். சரியா? அந்த நெற்றி புருவம் தான் முன்னிடம். தரு, தரு என்பது கற்பக மரம் என்று பொருள். இந்த கற்பகம் என்பது அழிக்க முடியாத நிலையிலுள்ள ஒரு பொருள். அது என்ன பொருள்? இறை பொருள். இது ஆக்கினை சக்கரத்திலே நெற்றி புருவத்திலே இறை பொருளாக இருந்து கொண்டு நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அங்கே நடனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒளிப்பிழம்பு வடிவிலே. சரியா? இந்த ஒளிப்பிழம்பு வடிவுதான் நெற்றி புருவத்திலே தவம் ஏற்றும் போது இறைவனோடு இரண்டர கலக்கும் போது இறையோடு நாம் அதாவது இறைவன் வேறு நாம் வேறு இல்லை என்ற நிலை வரும்போது அங்கே ஒரு ஒளி தோன்றும். அந்த ஒளிதான் இங்கே அழிக்க முடியாத கற்பகத்தரு என்று சொல்லக்கூடிய முன்னிடம் உள்ள ஒரு பொருள். சரியா?
திருநகை. பத்தி என்பது என்ன? பத்தி என்பது ஒளி. பத்தி என்பது ஒளி என்பது பொருள்படும். எனவே அந்த ஒளியாக இருக்கக்கூடிய திருநகை என்பது அந்த ஒளி தோன்றும் போது நமக்கு திருநகை என்று சொல்லக்கூடிய அகமகிழ்வு தோன்றுகிறது. அந்த அகமகிழ்வு தோன்றும் இடமே அத்துக்கிரை சத்தி சரவண. அந்த அந்த அத்திக்கு இறை, அந்த திசை, அந்த திக்கு தான் அத்திக்கு இறை. இறை என்பது இறை, இறைவன், மறைப்பொருளாக இருக்க பரம்பொருள் அங்கே இருக்கிறது என்று பொருள். சக்தி சரவண. சக்தி என்பது என்ன? சக்தி இது எப்படி இந்த இறைப்பொருள் இங்கே தோன்றுகிறதற்கான விளக்கம் தான் அடுத்த வரி. சக்தி என்பது வேல், நுட்பம், கூர்மையானது என்று பொருள். எனவே இந்த வேலை போன்ற கூர்மையுடைய நுட்பமான சரவணம். சரம் என்பது மூச்சு, வனம் என்பது என்ன? வனம் என்பது வளைந்து செல்லுதல். நமது இசிஜி பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் ஓடும்போது எப்படி வளைந்து செல்கிறதோ அது போலத்தான் இறைப்பொருளும் வளைந்து வளைந்து செல்கிறது. அதுதான் இங்கே சரவணம். மூச்சு பொருள் வளைந்து செல்கிறது. அங்கே இடகலை வடகலை என்று சொல்லக்கூடிய நிலையிலே நமது நாசி வழியாக மூச்சு செல்லும் போது அங்கே இறை நடனம் தோன்றுகிறது. அது என்னவாகிறது? முத்திக்குரு வித்துக்கு வித்து என்கிறார். முத்திக்குரு வித்து என்ற என்ன? முத்தி என்பது பிறப்பு அறுக்கும் நிலை. நாம் மனிதனாக பிறந்து விட்டோம், உச்சபட்ச நிலையை அடைந்து விட்டோம். இதன் பிறகும் பிறப்பு நிலை மேற்கொண்டால் நமக்கு மீண்டும் துன்பம் தோன்றிக்கொண்டே இருக்கும் என்ற நிலையிலே தான் ஞானப்புற மக்கள் இனி பிறப்பு வேண்டாம் என்ற நிலையிலே இருந்து கொண்டு அந்த பிறப்பறுக்கும் நிலையிலே தான் தவத்தை மேற்கொண்டு அந்த தவத்தின் மூலம் இறையோடு இரண்டர கலந்து அந்த கலப்பின் மூலம் பிறப்பு அறுக்கும் நிலையை கொண்டு பெற்றார்கள். எனவே இதுதான் முத்திக்குரு வித்து. வித்து என்பது விதைத்தல். அந்த விதை என்பது தவம். இந்த தவம்தான் இங்கே விதையாக கூறப்படுகிறது. குருபர என ஓதும். குருபர என்பது இறைவா மீண்டும் எனக்கு பிறப்பு வேண்டாம் என்று ஓதக்கூடிய நிலை, இறைவனோடு இரண்டர கலக்கும் நிலைதான் இங்கே குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும். முக்கட்பரமர். முக்கட்பரமர் என்பது என்ன? அதே நெற்றி புருவம் தாங்க. நெற்றி புருவம் தான் முக்கன். அந்த முக்கன் தான் இங்கே கூறப்படுகிறது. மூன்று கண்கள், இரண்டு கண்கள் இருக்குது. மூன்றாவது கண் தான் இங்கே நெற்றிக்கண் என்று சொல்லக்கூடிய இந்த நெற்றி புருவம் என்று சொல்லக்கூடிய கற்பகத்தரு என்று சொல்லக்கூடிய ஆக்கினை சக்கரம். இந்த ஆக்கினை சக்கரம் தான் சுருதிக்கு முற்பட்டது. சுருதி என்பது என்ன? சுருதி என்பது ஓம்கார ஒளி. ஓம்கார ஒளி. அந்த ஓம்கார ஒளி என்பது அந்த பிரபஞ்சம் தோன்றும் போது ஏற்பட்ட ஒரு ஒளி. அதற்கு முற்பட்டது என்றால் அங்கு அது இறை நிலை என்று பொருள். ஒளி தோன்ற வேண்டும் என்றால் அதற்கு முன்பாக ஒரு பொருள் தோன்றிருக்க வேண்டும். அந்த பொருள்தான் இறை பொருள் என்று சொல்லக்கூடிய இறைநிலையாகிய இருப்பு நிலை. சரியா? அந்த முற்பட்டது கற்பித்த இருவரும். கற்பித்த இருவரும் இருவர் யார் என்றால், இருவர் என்பவர் இருப்பு நிலை, இயக்க நிலை. இதுதான். அதாவது இறைப்பொருள் தோன்றிய போது அது தன்னிருக்க சூழ்ந்தெழுத்தும் ஆற்றலின் மூலம் இயக்கம் பெற ஆரம்பித்தது. அந்த இயக்கம் பெற ஆரம்பித்த உடனே அங்கே நிகழ்ச்சி, அதாவது பரிணாமம் அடைய தொடங்குகிறது. அந்த பரிணாமம் அடைய தொடங்கும் போது பல் பொருள்கள், பல் காட்சிகள் தோன்ற ஆரம்பிக்கிறது. எனவே இருப்பு நிலை, இயக்க நிலை இரண்டும் இணைந்த நிலைதான் இறைநிலை. அதைத்தான் கற்பித்த இருவரும் என்கிறார். அடுத்த வரியிலே 33 அமரரும் அடிவேன. 33 அமரர்கள் இங்கே யார்? இது ஒரு பெரிய நிலை. 33 பேர் எப்படி என்றால், இங்கே என்ன சொல்லுவார்கள் அந்த நமது ஞான பெருமக்கள், ஆதித்தர் 12, அசுவினி 2, ஈசர் 11, வசு 8, 12 14 மீண்டும் 11 8. ஆதித்தர் 12, அசுவினி 2, ஈசர் 11, வசு 8, ஆக 33. இது ஒரு பெரிய விளக்கம் தர வேண்டும். எனவே காலம் கருதி இதனுடைய பொருளை நான் தெளிவாக உங்களுக்கு விளக்கவில்லை. இதை இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் 33. சரியா? இது மிகப்பெரிய ஒரு விளக்க நிலையாக இருப்பதால் உங்களுக்கு சுருக்கி கூறுகிறேன். இதை இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள். எல்லாமே இறைவனுடைய, இறைப்பொருளுடைய ஒரு மாற்று பெயர்கள், அவ்வளவே. இறைவன் ஒன்றுதான். அவனுடைய செயலாக்கம், விளைவு, இந்த தத்துவங்களை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த 33 என்று சொல்லக்கூடிய நிலை. அடுத்த 6 வரிக்கான விளக்கம் இப்போது. அதற்கு இந்த பாட்டை கேளுங்க.
வர்க்கத்தமரருமடி பேண பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பக்ஷத்தொடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பக்ஷத்தொடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே.
பாட்டை கேட்டிருப்பீங்க. இதற்கான விளக்கம் இப்பொழுது ஞான விளக்கம். பாட்டு என்ன? பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. இதுதான் இந்த 6 வரி.
இந்த 6 வரியில 10 தலை என்பது என்ன? 10 என்பது கடவுள், இறைவன் என்று பொருள். தலை என்பது உச்சிப்பகுதி, தலைப்பகுதி என்று பொருள். தத்த கனைதோடு, தத்த என்றால் இந்த உச்சிப்பகுதியில் உள்ள இறைப்பொருள் ஒளி வீச வேண்டும், பிரகாசிக்க வேண்டும் என்றால் அதற்கு அம்பு தொடுக்க வேண்டும். கணை என்பது அம்பு, அந்த அம்பு தொடுக்க வேண்டும். எந்த அம்பு? ஒற்றை கிரி, அதற்கு ஒரே அம்பு. தலை கிரி என்பது மலை. அந்த மலை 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 மத்து, மத்து என்பது கடையக்கூடியது. ஆக தலைப்பகுதியை கடைய வேண்டும் அல்லது குடைய வேண்டும் அல்லது ஆழமாக செல்ல வேண்டும். ஒற்றை கிரி, கிரி என்பது தலை, மலை என்று பொருள். ஒரே ஒற்றை என்பது ஒரே வழி. அந்த ஒரே வழி வேறு வழி அல்ல, தலைப்பகுதி தான் அதிகமாக நாம் அங்கே மனம் வைத்து தவமேற்ற வேண்டும். அப்பொழுதுதான் இறைப்பொருள் அங்கே பிரகாசமாக ஒளி வீசும் என்பதை நாம் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். பொருதுரு என்றால் அங்கு மத்து என்ற பொருளை எய்த வேண்டும், பொருத்த வேண்டும் என்று பொருள். அந்த மத்து என்பது என்ன? மத்து என்பது தியானம். மனதை தலைப்பகுதியிலே அதிகமாக வைத்து இங்கே தவமேற்ற வேண்டும் என்று பொருள். அப்பொழுது என்ன நடைபெறுகிறது? பட்டப்பகல் வட்டத்திகிரில் இரவாக. அப்போ என்ன நடைபெறுகிறது? பட்டப்பகல் என்பது மிக பிரகாசமான நிலை. பட்டப்பகல் என்பது பிரகாசம் நிலை. வட்ட திகிரி, திகிரி என்பது ஒளிப்பிழம்பு, தீப்பிழம்பு. அதாவது ஒளியாகவும் இருக்கிறது, வெப்பமாகவும் இருக்கிறது என்பது இதுதான் பொருள். அந்த நிலையிலே இறைவன் இருக்கிறான். அடுத்த வரியிலே பகல் என்று சொல்லிவிட்டு இரவாக என்கிறார். இரவு என்பது என்ன? இரவு என்பது இங்கே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அதாவது வெட்டவெளி என்பது இருண்ட நிலை. அந்த இருண்ட நிலை குறிப்பதற்காகத்தான் இங்கே இரவாக என்கிறார். இரவாக என்கின்றார். அதாவது இந்த வெட்டவெளி என்று சொல்லக்கூடிய பரவெளி நம் உடலோடு இணையும் போது அங்கே நாமும் அந்த இறைவனாக மாறிவிடுகிறோம் என்பதற்கான பொருள்தான் இங்கே இரவாக என்கிறார். அடுத்த வரியிலே பத்தர் கிரதத்தை, பத்தர் கிரதம் என்பது, அதாவது கிரதம் என்பது வேள்வி, பத்தர் என்றால் பற்ற வைக்கக்கூடியது. இந்த வேள்வி தீயை பற்ற வைக்க வேண்டும். அதற்கு கடவிய, கடவுதல் என்றால் வழிவகுத்தல். இதற்கு என்ன வழி? இந்த வேள்வி தீயை நாம் ஏற்ற வேண்டும். அதற்கு என்ன வழி? அதற்கான வழியை சொல்கிறார். பச்சை புயல் மெச்சத்தகு பொருள். பச்சை என்பது கலப்படம் அற்ற, புயல் என்பது காற்று. இங்கே கலப்படமற்ற காற்று எது? கலப்படமற்ற காற்று வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய மிக அற்புதமான பிராண நிலை. மெச்சத்தகு பொருள் என்றால் மிக மிக உயர்ந்த பொருள். இந்த பிராண சக்தி என்று சொல்லக்கூடிய சுவாச சக்தியின் மூலமாகத்தான் இந்த இறைவனை காண முடியும். நாசி வழியாக செல்லக்கூடிய இந்த இறைப்பொருள் அங்கே குண்டலினி மகாசக்தியை எழுப்பி சக்கரங்கள் வழியாக மேலேறி நெற்றி புருவத்திலேயும் தலை உச்சியிலேயும் நிலை கொள்ளும் போது அங்கே ஒளி வீச பிரகாசமான ஒரு ஒளிப்பழம்பு நெற்றி புருவத்திலே எரிகிறது. அது மட்டுமல்ல, தலை உச்சியும் துடிக்கிறது. இந்த துடிப்பு நிலையும் ஒளிப்பிழம்பு நிலையும் ஏற்படும் போதுதான் இறைநிலை நம்மோடு ஒன்றாக இணைகிறது என்பது இங்கே அழகாக சித்தரிக்கப்படுகிறது நண்பர்களே. அடுத்து என்ன பாருங்க, அடுத்த வரி, பட்சத்தோடு ரட்சித்தருளுவதும் ஒரு நாளே. பட்சத்தோடு என்பது பாசத்தோடு, பட்சம் என்பது அந்த மிக நெருங்கிய அன்பு கருணை ஜீவ இரக்கம் கொண்ட இறைவன் ரட்சித்தருள்வது என்பது நம்மோடு இணைந்து கொள்கிறான். எனவே இங்கே ஒற்றை வரியிலே கோர வேண்டுமென்றால் இந்த 12 வரிக்கும் ஒரே பொருள், இறைவன் நம் மீது கருணை அன்பு கொண்டு இரக்கம் கொண்டு ஒளி வீச வேண்டும் என்றால் தவம் என்கின்ற நிலையை அடைய வேண்டும். அதற்கான பெருநிலை சுவாச நிலையாகிய வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய பெருநிலையை அடைந்தால் நாம் அதாவது ஞானம் என்கின்ற பேரறிவாகிய பெருங்களிப்பு நிலையை அடைந்து இறைநிலையோடு இரண்டர கலந்து விடலாம் என்பதுதான் இங்கே எப்படி தவம் ஏற்ற வேண்டும், அதற்கான வழிமுறைகள் என்ன, தவம் நம் மீது எப்படி வர வேண்டும் என்றால் அதற்கான பொருள் என்ன என்பது பற்றி காற்றை பற்றியும் தவத்தை பற்றியும் மிக அற்புதமாக அந்த 12 வரிகளிலே நமக்கு தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்து அடுத்த 12 வரிகளுக்கு மற்றும் ஒரு காணொலியிலே சந்திப்போம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி.